மாதவிடாய் காலங்களை பற்றி ஒரு கேள்வி. பெண்களுக்கு மாதவிடாய் என்பது ஒரு இயற்கையினுடைய சுழற்சி, ஒரு இயற்கையான விஷயம். எப்படி மலம் வெளியேறுகின்றதோ, எப்படி சலம் வெளியேறுகின்றதோ, எப்படி நாங்கள் உணவு உண்கின்றோமோ, இது மாதிரி மாதவிடாய் என்பதும் ஒரு இயற்கையான நிகழ்வு. அப்படி இயற்கையாக வரக்கூடிய இந்த நிகழ்வுக்கு ஏன் ஐயா நீங்கள் தீட்டு என்று ஒதுக்கிறீங்கள்? மாதவிடாய் காலத்தில் விளக்கு பற்ற வைக்கக்கூடாது, மாதவிடாய் காலத்தில் கோயிலுக்கு போகக்கூடாது, மாதவிடாய் காலமெண்டா ஒரு இடத்துல ஒதுங்கி இருக்கணும், வெளியில் வரக்கூடாது, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சுப காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் தடை விதிக்கிறீங்களே, மாதவிடாய் என்பது பெண்களுக்குண்டான வரமா அல்லது சாபமா? ஏன் மாதவிடாய் காலங்களில் பெண்களை ஒதுக்கி வைக்கின்றீர்கள் என்று கேள்வி கேட்கிறீர்கள். மாதவிடாய் என்பது பெண்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட பெரிய வரம். மாதவிடாய் என்பது பெண்களுக்கு இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு விஷயம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதனால் அவர்களை ஒதுக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாதவிடாய் காலங்களில் பெண்கள் பலவீனமாக இருப்பார்கள். விஞ்ஞான ரீதியாக கூட அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. மாதவிடாய் காலங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்திருக்கும். மாதவிடாய் காலங்களில் பிறபொருள் எதிரி குறைந்திருக்கும். மாதவிடாய் காலத்தில் பிராண சக்தி குறைவாக இருக்கும். பெண்கள் சோர்வாக இருப்பார்கள், அதிகமாக டென்ஷன் ஆகுவார்கள், அதிகமாக கோபப்படுவார்கள், அவர்களுக்கு குருதி வெளியேறும். மாதவிடாய் காலங்களில் பலவீனமாக இருப்பார்கள், சீக்கிரமாக அவர்களுக்கு நோய் தொற்றிக்கொள்ளும். இதனால தான் அந்த காலத்தில் அவர்களை தீட்டு என்று சொல்லி ஒரு இடத்துல ஒதுக்கி வைத்தார்கள். மனிதர்களுக்கு 5 வகையான கோஷங்கள், எங்களை சுற்றி 5 வகையான கோஷங்கள் இருக்குது. 10 வகையான தச வாயுக்கள் என்று சொல்வார்கள். 10 வகையான வாயுக்கள் இருக்குது. கோயிலில் பிராண சக்தி அதிகமாக இருக்கும். இந்த மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு அபான வாயு என்று சொல்லக்கூடிய வாயு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற காலத்தில் அவர்கள் கோயிலுக்கு போவார்களாக இருந்தால் அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய தெய்வீக சக்தி, அதைத்தான் நாங்கள் பிராண சக்தி என்று சொல்வோம். தெய்வீக சக்தி அவர்களை தாக்கும் போது, இப்போ கோயிலுக்கு ஏன் நாங்கள் கோயிலுக்கு போயக்குள்ள ஷர்ட்டை கழட்டிட்டு போகணும்னு சொல்லுவோம், வெறும் மார்போடு போகணும். பெண்கள் சீலை அணிந்து போகணும். சீலை அணிஞ்சு போனால் வயிற்று பகுதி தெரியும். அப்போ அந்த இடத்துல இறைவனுடைய தெய்வீக சக்தி, பிராண சக்தி தாக்கும், பாதிக்கும். அதை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதனால்தான் ஆண்கள் மேலாடையின்றி கோயிலுக்கு செல்ல வேண்டும். பெண்கள் எங்களுடைய கலாச்சார உடைகளெல்லாம் பாருங்கோ, தாவணி போட்டாலும் சரி, புடவை அணிந்தாலும் சரி, பாவாடை சட்டை போட்ட, இதுதான் எங்களுடைய, நாங்கள் இப்போ போடுற சுடிதார் வந்து அராபிய உடை என்று நாங்கள் அதை சொல்கிறோம். நாங்கள் போடக்கூடிய உடைகள் எல்லாம் எங்களுடைய கலாச்சார உடைகள். இந்த உடைகளை அணிந்து கொண்டு ஆலயத்திற்கு செல்லுங்கள். அப்போ தான் அந்த இறைவனிடமிருந்து வரக்கூடிய பிராண சக்தி எங்களை தாக்கும், எங்களை ஆகர்ஷித்து கொள்ளும், எங்கள் மேல் படும். அதெல்லாம் எங்களுக்கு நல்லது. இந்த மாதவிடாய் காலங்களில் இந்த புராண சக்தியை தாங்கக்கூடிய சக்தி பெண்களுக்கு இருக்காது. அதனால் ஆலயத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லிச்சினோம். அதே நேரத்தில் இன்னும் 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷத்துக்கு முன்னுக்கு போனீங்கன்னா இப்போ மாதிரி ஆரோக்கியமான இந்த உடைகள், புதுசு புதுசாக வந்திருக்கக்கூடிய விஷயங்கள், புதுசு புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆடை அணிகலங்கள், அந்த வசதி எல்லாம் அந்த காலத்தில் இல்லை. மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு குருதி போக்கு இருக்கும். இப்போ மாதிரி நவீனமான ஆடைகள் எல்லாம் அந்த காலத்தில் இல்லை. அதனால் பெண்களுக்கு அசௌகரியமாக இருக்கும். அதனால் ஆலயத்திற்கு போகாதீர்கள். இன்றைக்கு புது புது உடுப்பெல்லாம் வந்துட்டது. மாதவிடாய் என்றது ஒரு விஷயமே இல்லை. மாதவிடாய் காலத்தில் வேலைக்கு போகலாம், பள்ளிக்கூடம் போகலாம், எல்லா இடமும் போகலாம். போகக்கூடிய வசதி வாய்ப்புகள், மருந்து மாத்திரைகள் எல்லாம் இன்றைக்கு வந்துட்டுது. அந்த காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஆலயம் அந்த காலத்தில் வெளியில் போகிறதுன்னா கோயிலுக்கு போகிறது தான் பெரிய வேலை. ஆலயத்தில் நிறைய பேர் வருவினம், நிறைய கிருமிகள் இருக்கும். அந்த நோய்கள் தொற்றக்கூடிய வாய்ப்பு, அதிகமான மக்கள் ஆலயத்தில் இருப்பார்கள். இந்த மாதிரி பல காரணங்கள்னால தான் அந்த காலத்தில் ஆலயத்திற்கு போகக்கூடாது. மாதவிடாய் கால விஞ்ஞானமும் ஏற்றுக்கொள்ளுது. மாதவிடாய் காலங்களில் பெண்கள் பலவீனமாக இருப்பார்கள். அதனால் ஒரு பக்கமாக அவைகளை ஒதுக்கி வைக்கிறது, அவைகளுக்குண்டான உணவை கொடுக்கிறது, அவர்களை தனிமைப்படுத்துவது, நோய் தொற்றில் இருந்து பாதுகாப்பது, இந்த மாதிரி காரணத்திற்காகத்தான் மாதவிடாய் காலங்களில் ஆலயத்திற்கு போகக்கூடாது என்று தவிர்த்தார்களே தவிர அது ஒரு தவறான விஷயமாக அந்த காலத்தில் சொல்லப்படவில்லை.